மேஷராசி அன்பர்களுக்கு february மாத பலன்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மையை அளிக்க போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மேஷராசி அன்பர்கள், நீங்கள் செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீங்க. அந்த செவ்வாய் பகவான் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாம் வீட்டில் தைரியம், துணிச்சல், வீரியம் சார்ந்த இடத்துல இருக்காரு. அது மட்டும் அல்லாம உங்களுடைய ராசிக்கு வருடக்கோளாகப்பட்ட குரு பகவான் தனஸ்தானத்துல இந்த மாதத்துல இருக்க போறார். இந்த மாதம் தொடக்கத்தில் பாத்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் மகர ராசியில் இருப்பாரு. அவருடன் சூரிய பகவானும் இருப்பார். அதற்கு அப்புறம் 11ஆம் தேதி அவர் பெயர்ச்சியாகி கும்பத்திற்கு வந்துடுவார். அதே போல 12ஆம் தேதியும் சூரிய பகவானது பெயர்ச்சி உங்களுக்கு கும்பத்திற்கு வந்துடும். இதுல உங்களுக்கு ஒரு ஹைலைட் இந்த மாசத்துல என்னன்னா, சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவுடன் இணைந்து நிற்கிறார். உங்க தனஸ்தானாதிபதி பிளஸ் 7ஆம் வீட்டிற்கு அதிபதி லாபஸ்தானத்துல ராகுவுடன் சுக்கிரன் இணைந்து நிற்கும் பொழுது சுக போக ராஜ அமைவுகளையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் உயர்த்தி தரக்கூடியவர் சுக்கிரன். சகல சந்தோஷங்களையும் உண்டாக்கி தரக்கூடியவர். ராகு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், பெரிய லெவல்ல உங்களுடைய வளர்ச்சியை சடனா ஹை லெவல்ல பிக்கப் பண்ணி கொடுக்கக்கூடிய அளவுக்கு ராகு பகவான் லாபசா உங்களுடைய 12ஆம் வீட்டில உங்களுடைய மேன்மையில நிற்கக்கூடிய ஒரு அருமையான அமைவுகள். அப்ப தனஸ்தானாதிபதி உங்களுடைய 12ஆம் வீட்டில இருவரும் இணைந்து நிற்க, அதனுடன் லாபஸ்தானத்துல ஆட்சி பெற்று சனி பகவானும் இருக்கிறார். அப்போ இது எல்லாமே கணக்கெடுத்து பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் ரொம்ப வலிமையான நிலையில இருக்கு. அப்போ டாப் பொசிஷன்ல சாதிக்கக்கூடிய அற்புத மேன்மைகளுடன் மேஷராசி அன்பர்கள் களமிறங்கக்கூடிய அருமையான காலமா இது இருக்கும். முயற்சிகள் ஸ்ட்ராங்கா இறங்கி இத்தனை நாட்களா நீங்க பட்ட அந்த சிரமங்கள், ஏன்னா மேஷராசி அன்பர்கள்லாம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், நேர்மை, யதார்த்தம், அன்புக்கு கட்டுப்பட்டவங்க. ஒருத்தரை நம்பி ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்கன்னா லாபமும் நஷ்டமும் நம்பிட்டா முழுசா நம்பி இறங்கிடுவீங்க. அது மட்டுமல்ல, வாக்கு கொடுத்தா கொடுத்த வாக்கை காப்பாத்தணும். வரவு செலவு விஷயங்களில் உங்களுக்கு நிகர் நீங்க தான். அவ்வளவு கரெக்டா கொடுக்கல் வாங்கல மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. வாங்கினா கொடுத்துடணும், கொடுக்குற வரைக்கும் தூக்கம் வராது. அப்படி எல்லாத்தையும் மேனேஜ்மெண்ட் பண்ண உங்களுடைய வாழ்க்கையில உண்மை, நேர்மை, யதார்த்தம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு இருந்த உங்களுடைய லைஃப்ல கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நெருங்கியவங்களே உங்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய நிலைமைகள், யாரெல்லாம் உங்களுக்கு வேண்டியவங்க, யாரெல்லாம் உங்களுக்கு சார்ந்தவங்க, உங்களை காணவங்க நினைச்சு நீங்க எண்ணி எண்ணி வாழ்ந்தீங்களோ அவர்களே உங்களுக்கு திடீர் சில திருப்பங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. எதை நம்பி நீங்க இறங்குனீங்களோ அந்த இடத்திலேயே உங்களுடைய வாழ்க்கையில பெரிய லெவல்ல இழப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. ஒரு புறம் நம்பிக்கை துரோகங்களும், மறுபுறம் உங்களுடைய முயற்சிகள், நீங்க ஹார்ட் ஒர்க், கடின உழைப்பாளிகள். அந்த கடின உழைப்பு எப்படின்னா, உங்களோட வேலை செய்யறவங்களை விட கம்பேர் பண்ணா நீங்க டாப் பொசிஷன்ல வேலை செய்வீங்க. உங்க உழைப்பு அதிகமா இருக்கும். உங்ககிட்ட நேர்மை மட்டுமல்ல, மத்தவங்க வேலை கூட எடுத்து செய்யக்கூடிய அருமையான மனப்பான்மை உடையவங்க. உண்மையை சொல்லணும்னா இத்தனை வருட காலங்களில் நீங்க உங்களுடைய வேலைகளை விட மத்தவங்க வேலைகளை நீங்க எடுத்து செஞ்ச கால நேரங்கள் அதிகம். அப்படி மத்தவங்களுக்காக நிறைய விஷயங்கள் மிஸ் பண்ணி இருக்கிறீங்க, நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. பட் அதெல்லாம் எதுவுமே இன்னைக்கு யாருமே நினைச்சு பார்க்கல. இங்க நீங்க 9 நல்ல விஷயங்கள் செய்து ஒரு விஷயத்தை செய்ய முடியாத போறக்கூடிய அந்த நேரத்துல அந்த 9 விஷயங்களும் நீங்க செய்தீங்கன்னு நினைச்சு சந்தோஷப்படக்கூடிய ஆட்கள் ரொம்ப குறைவு. அந்த ஒரு விஷயம் ஏன் நீங்க செய்யல, அந்த ஒரு விஷயத்திலேயே உங்களை குற்றவாளியாக்கக்கூடிய நிலைகள் தான் இந்த இடத்துல அதிகமாயிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரியான சில விஷயங்களை கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு பெரிய லெவல் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவம். ஆக இங்க யாரையும் திருப்திப்படுத்த முடியாது. மத்தவங்களை திருப்திப்படுத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா முதல் முட்டாள் நீங்களாயிடுவீங்க. ஆக உங்களுடைய வேலைகளை சிறப்பா செய்யுங்க. உங்களுடைய அடுத்த எதிர்கால திட்டங்களை கரெக்டா கால்குலேட் பண்ணி உங்களுடைய இலக்கை நோக்கி உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய சேஃப்டியையும் கரெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணாலே உங்களுடைய வாழ்க்கையில பெரிய லெவல்ல நீங்க சாதிக்கலாம். உங்க லைஃப்ல நீங்க மிஸ் பண்ண ஒவ்வொரு இடமும் பாத்தீங்கன்னா மத்தவங்களுடைய ஐடியா கேட்டு மத்தவங்களுடைய அந்த அன்பால வச்ச அந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையிலையும், ஏன் உங்களோட பிறந்தவங்க, உங்களை சார்ந்தவங்க, குடும்பத்துக்காகவே மேஷராசி என்பவர்கள் நிறைய பேர் அவங்களுக்காகவே நல்ல சம்பாரிச்ச காலகட்டங்கள் எல்லாம் அவங்களுக்காகவே செலவு செய்து இன்னைக்கு நீங்க ஒரு நல்ல அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டிய நேரத்துல இன்னைக்கு நீங்க தடப்பட்டு உங்களுடைய தொழில் முடக்கடி, உங்களுடைய வளர்ச்சி முன்னேற்றங்களும் நெருக்கடிகள் ஆகக்கூடிய இந்த நேரத்துல யாருமே உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நிலைகள் இங்க இல்லை. இப்படி சம்பாரிச்ச காலகட்டங்கள் உங்களை வச்சு மத்தவங்க பயன்படுத்திக்கிட்டாங்களே தவிர நீங்க வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமலேயே போயிடுச்சு. அது மட்டுமல்ல, வரக்கூடிய தருணங்கள் இந்த 2025வது வருடத்துல பெரிய லெவல்ல ஒரு டேர்னிங் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பரிபூரண மேன்மைகளுடன் இருக்கு. அதனால முயற்சிகளை ஸ்ட்ராங்கா எடுத்தீங்கன்னா 100% நடந்த அனுபவங்களில் இருந்து மீண்டும் வெளியில வந்து உங்க லைஃப்ல உங்க நட்பை உங்களை யார் அலட்சியமா பார்த்தாங்களோ, உங்களுடைய நட்பை யார் வந்து துஷ்பிரயோகம் பண்ணாங்களோ அவங்களுடைய எதிரில் நின்று நீங்க ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அதற்குரிய முயற்சிகளுக்குரிய கிரக அமைவுகள் ரொம்ப நல்லா இருக்குன்னு நான் சொல்றேன். ஏன்னா இந்த இருக்கிறதுலயே 12ஆம் வீட்டில ராகு நின்று 6ஆம் வீட்டில கேது நிற்கிறது மிகச்சிறந்த அமைவு. இந்த 6ஆம் வீடுன்றது சத்துரு சம்பந்தப்பட்ட இடம். இத்தனை நாட்களா இருந்த எதிரிகள் துரோகிகளை வெல்லக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அப்போ கேது பகவான் ஞானகாரகன் பெரிய லெவல்ல ஒரு நல்ல அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல அவர் இருக்காரு. இந்த february மாசத்துல ஒரு புறம் அவர் பலம் பெற்று இருக்கிறார், மறுபுறத்தில் சுக்கிரன் 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால வெளிநாடு, வெளி பிரயாணங்கள், வெளிநாடு வரைக்கும் பிசினஸ் செய்யறவங்களுக்கு இது ஒரு அருமையான காலம். அது மட்டும் இல்ல, ஆன்லைன் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு டாப் பொசிஷன்ல ஒர்க் அவுட் ஆகும், பெரிய லெவல்ல சாதிப்பீங்க. கடந்த காலகட்டங்களில் ஆன்லைன்ல நிறைய இழப்புகளை சந்திச்சு அதனால மன உளைச்சலுக்கு ஆளாகி வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாகக்கூடிய ஒரு சூழல் மேஷராசி என்பவர்களுக்கு உருவாயிடுச்சு. ஓப்பனா சொல்லணும்னா மற்றவங்களுக்காக இறங்கி சிலர் கொடுத்த பணத்துக்காக இன்னைக்கு நீங்க வட்டியை கட்டக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. இன்னும் சிலர் நம்பி இறங்கி வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இன்னைக்கு பல இழப்புகளை சந்திச்சிட்டீங்க. இதனால பாதிக்கப்பட்டது உங்க குடும்பம் தான். இதனுடைய விளைவுகள் எல்லாத்திற்கும் மீண்டும் ஒரு பதிலடி கொடுத்து உங்களுடைய லைஃப்ல ஒரு நல்ல இலக்கை நீங்க அடையணுன்ற நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு அற்புதமான காலகட்டங்கள் இந்த february மாதத்தில் முதல் 11ஆம் தேதி வரைக்கும் புதன் பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 6ஆம் வீட்டிற்கு அதிபதி. இவர் உங்களுக்கு 10ஆம் வீட்டில நிற்கிறார். 10ஆம் வீடுன்றது மகர ராசி. அந்த ராசியில புதன் பகவான் நிற்கக்கூடிய இந்த காலகட்டங்களும் பிளஸ் உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய வீட்டிற்கு 5ஆம் பாவாதிபதி, 5ஆம் பாவாதிபதி சூரியனும் அதே மகரத்துல இருக்கார். அப்போ அவர்கள் இருவரும் இணைவது யோகமா இருந்தாலும் புதன் உங்களுக்கு 3 6ன்றது சத்ரு சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியா மாறிட்டார். அப்போ அந்த 11ஆம் தேதி வரைக்கும் உங்க உழைப்புல நீங்க கவனம் செலுத்தி, ஏன்னா பஞ்சமாதிபதி சூரியன் அந்த இடத்துல இருக்கிறதுனால தொழில் வேலை சார்ந்த ரீதியில் உங்களுடைய எண்ணங்கள் உயர்ந்த நிலையை நோக்கி செயல்படும். அப்போ மூவ் பண்ணீங்கன்னா வேலையில ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு அமைப்பு உருவாக்கலாம். பட் அந்த காலகட்டங்களில் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா புதன் அந்த இடத்துல இருக்கிறதுனால 100% உங்களுக்கு மேல வேலை செய்யறவங்க, உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்களாலையும் உங்களோட இருக்கக்கூடிய சக ஊழியர்களாலையும் பிளஸ் நட்பு ரீதியில் உங்களோட இருக்கிறவங்களாலையும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு சில பாதிப்புகள் அந்த இடத்துல உருவாகும், சில குடைச்சல்கள் உண்டாகும். இந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. குடுக்கல் வரவு செலவு விஷயங்களில் பர்ஃபெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணுங்க ஒண்ணு. ஆனா சூரியன் அந்த இடத்துல இருக்கிறதுனால ரிஸ்க் எடுத்தீங்கன்னா வேலையில அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அதை விட கரெக்டா 11ஆம் தேதி புதன் அப்படியே அழகா பயிற்சியாகி உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்துக்கு வந்துருவாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் பாவத்துல இருக்கக்கூடிய சூரியனும் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வந்துருவார். அந்த 11ஆம் வீட்டில சனி ஆட்சி பெற்று பலமான நிலையில இருக்கிறதுனால 100% லாபகரணமான அருமையான அமைவுகள் உங்களுக்கு உயர்தர மேன்மைகள் உருவாக்கக்கூடிய லெவலுக்கு இந்த 12ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 28ஆம் தேதி வரைக்குமே இந்த கிரக அமைப்புகள் ஹை பொசிஷன்ல டாப் கேட்டகரியில உங்களுக்கு வேலை செய்யும். குறிப்பா தொழில் ரீதியில மேஷராசி என்பவர்கள் நிறைய சரிவுகளை சந்திச்சு இன்னைக்கு வரவு செலவு விஷயங்களில் எங்க நம்ம மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் டவுன் ஆயிடுமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எப்போ இந்த குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ராசியில இந்த குரு பகவான் வக்கர நிலை அடைஞ்சு இந்த ஜனவரி வரைக்கும், ஜனவரி மாசம் 5ஆம் தேதி வரைக்குமே அவர் வக்கர நிலையில அடைஞ்சதுல இருந்து இனம் புரியாத பயம், பதட்டம், குழப்பங்கள் உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு. அது மட்டும் இல்ல, போட்ட எல்லா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படியே பிளாக் ஆகி பிரேக் ஆகி நிக்குது. நல்ல விஷயங்கள் அப்படியே நெருங்கி வருது. ஜஸ்ட் இன்னைக்கு நாளைக்கு இழுக்கக்கூடிய நிலைமைகள் உருவாக்குது. நீங்க அழகா ரிஸ்க் எடுத்து 99% உருவாக்கின ப்ராஜெக்ட் எல்லாமே ஜஸ்ட் 1%ல பிரேக் ஆகி நிற்கும் பொழுது உங்களுடைய ஒட்டுமொத்த நல்ல விஷயங்களும் டவுன் ஆகக்கூடிய நிலைமைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அப்போ இந்த சூழல் எல்லாமே இப்ப இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றங்களால இந்த february மாதத்துல ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்கும். முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறார். 100% தொழில் ரீதியில இழந்த இழப்புகளுக்கு சரிகட்டக்கூடிய அளவுக்கும், கடன் சுமைகளை விட்டு வெளியில வரக்கூடிய அளவுக்கும், உங்களுடைய வளர்ச்சி உயர்தர நிலைக்கு போகக்கூடிய அளவுக்கு இது ஒரு அருமையான காலகட்டங்கள். மூவ் பண்ணீங்கன்னா தொழில டாப் லெவலுக்கு வரலாம். வேலையில் இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய இடைஞ்சல்கள் நீங்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். அதுவும் 12ஆம் தேதிக்கு மேல ப்ரமோஷன் சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க டெம்பரரியா இருக்கிறவங்களுக்கு பர்மனன்ட் ஆயிடுவீங்க. ஆல்ரெடி நல்ல நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். ஏற்கனவே இருந்த சில பிரச்சனைகள், வழக்கு சார்ந்த பாதிப்புகள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். இத்தனை வருடமா நேர்மையா வந்தவங்களுக்கு கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் தேவையில்லாத பிரச்சனைகளும் வீண் பேர் கெடுக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள் உண்டாக்கக்கூடிய நிலைகள் உருவாக்கியவங்களுக்கு எதிரில் மீண்டும் அதை உடைச்சி நீங்க உங்களுடைய ரியாலிட்டி என்னன்றது காட்டுவீங்க. மொத்தத்துல மேஷராசி என்பவர்களுக்கு ஒரு ரீஎன்ட்ரி தரக்கூடிய ஒரு காலமா இருக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய நேரம் அந்த 12ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்குமே மேஷராசி என்பவர்களுக்குரிய ஒரு காலம். கண்டிப்பா அருமையான மேன்மைகள் கிடைக்கும். பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த மனச்சங்கடங்கள் விலகி நல்ல ஒற்றுமையுடன் வாழக்கூடிய மேன்மைகளும் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமா இது இருக்க போகுது. மொத்தத்துல முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. குறிப்பா வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா உங்க லைஃப்ல இந்த நேரம் உங்களுக்குரிய நேரம், மூவ் பண்ணுங்க. 12ஆம் வீட்டில சுக்கிரன் உச்சம் பெற்று ராகு பலம் பெற்று இருவரும் இணையக்கூடிய இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலம். அதனால முயற்சி எடுத்தால் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கலையும் தீர்த்துருவீங்க. வேலையில ஒரு நல்ல கிளாரிட்டியை உண்டாக்கிடுவீங்க. தொழில் சார்ந்த ஒரு நல்ல மேன்மைகளையும் உருவாக்கக்கூடிய அருமையான ஒரு காலமா இது இருக்கும். ஆக மொத்தத்தில் மேஷராசி என்பர்களை உங்களுடைய இந்த காலகட்டங்கள் முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணினா 100% சக்சஸ் அடைவீங்க.